சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதி வினை. எல்லா ஜோதிட சொந்தங்களுக்கும் அடியனுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஜோதிடத்தில் பல்வேறு தலைப்புகள் இருந்தாலும் கூட இந்த வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுல பல குழப்பங்கள் ஏற்படுறது உண்டு. முன்னாடி கண்டென்ட்டாகவே சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். பொதுவாக வக்ரம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஜாதகத்தில் இம்பேக்டாக கொடுக்க போவது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கிரகங்களுடைய இணைவு, சேர்க்கை, பார்வை இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் ஒரு கிரகம் லாஸ்ட்டாக ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு வருது. நல்லது பண்ணலாமா, தீ தீமையை பண்ணலாமா, எந்த அளவிலான அமைப்புகள், இப்போ லாபம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நஷ்டம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது ஆயிரக்கணக்கிலா லட்சக்கணக்கிலா கோடிக்கணக்கிலா என்பதை அந்த கிரகம் சேர்க்கையும் மற்ற கிரகங்களுடைய அந்த காம்பினேஷன் சொல்லுவோம் இல்லையா, அதன் அடிப்படையில் தான் அந்த வக்ர கிரகங்கள் செயல்படும். அப்போ பொதுவாக வக்ரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் ரீதியாக சூரிய குடும்பத்திலிருந்து நீள்வட்ட பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதில் சூரியன் ஒரு மையப்புள்ளியில் நிற்கிறாரு அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நீளமாக ஒரு புறம் இருக்கும், கொஞ்சம் பக்கமாக இருக்கக்கூடிய இன்னொரு மறு மறுபுறம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பக்கமாக இருக்கக்கூடிய வளைவு வட்டத்தில் வரக்கூடிய நிலை தான் வக்ரம். இதை ஒரு எப்படி உதாரணத்தில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இடமிருந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன் இடமிருந்து, இப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் இருக்கு, அந்த சூரியனிலிருந்து எண்ணி வரும்போது ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடம். இது பாகையை பொறுத்து. ஏன்னா சூரியன் ஒரு கட்டத்தில் இருந்தால் அவர் முதல் டிகிரியில் இருக்கிறாரா இல்லை முப்பதாவது டிகிரியில் இருக்கிறாரா அப்படிங்கிறத கணக்கிட்டு அதிலிருந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத அந்த நீள்வட்ட பாதையை சு சுட்டி காட்டுவதற்காக இதை சொல்றேன். சரி, இப்போ வக்ரம் அடையக்கூடிய கிரகங்கள்னா எது எது அப்படின்னா சூரிய சந்திரனை தவிர்த்து, ஏன்னா இந்த சூரிய சந்திரன் அப்படிங்கிறது ஒளி கிரகங்கள் மற்றும் நித்தமும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய, அதாவது ராகு கேதுக்கள், நித்தமும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பிளஸ் சூரியன் சந்திரன், இந்த நான்கு கிரகங்களை தவிர்த்து விட்டு குஜாதி ஐவர்கள் என்று அழைக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய், குரு, இந்த ஐந்து கிரகமும் சூரியனிலிருந்து எண்ணி வரும்போது ஐந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல இருக்கும்போது வக்ரமடையும். சரி, இப்ப முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் சூரியன் கூடவே தான் வருது. அவர்கள் அஞ்சாம் இடத்துக்கு போறதுக்கோ ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடங்கள்ல சூரியனிலிருந்து இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்ப அவங்களுக்கு சில டிகிரி பாகையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்கள நம்ம அப்புறம் பார்ப்போம். வக்ரமான கிரகம் எதை செய்யும் அப்படிங்கிறத இதுல பெருசா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுல இன்னொன்னு சின்னதா அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிவக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுக்கு நேர் ஏழில் இருக்கக்கூடிய இந்த அதிவக்ரத்தை அடையக்கூடிய கிரகங்கள் மூன்று, குரு, செவ்வாய், சனி. இந்த மூன்று கிரகங்களில் ஏதேனும் ஒன்று சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்தில் இருப்பின் அவை அதிவக்ரமாக கருதப்படுகிறது. அதிவக்ரத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகத்துக்கு கிரகம் மாறுபடும். இப்போ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயா அவர்களுடைய ஜாதகத்துல சூரியனுக்கு நேர் ஏழுல குரு, அப்ப அதிவக்ரம்னு சொல்றோம். அந்த கிரகத்தினுடைய முழு பலத்தையும் சூரியனே உள்வாங்குறார். அதனாலதான் அந்த சூரியன் அந்த குரு குருவினுடைய காரகத்துவத்தை உள்வாங்கினதுனாலதான் நிறைய பேருக்கு ரோல் மாடலாகவும் நிறைய எழுத்து கட்டுரை இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அவர் ராஜபோக வாழ்க்கையும் வாழ்வதற்கு இந்த குருவினுடைய காரகத்துவங்களை முழுமையாக சூரியன் ஏற்றுக்கொண்டது. அவருடைய ஜாதகத்துல பக்கத்திலே சுக் சுக்கிரன் பக்கத்திலேயே சுக்கிரனுடைய உச்ச சுக்கிரன் சந்திரனுடைய அமைப்பு இருக்கு. மற்ற ஒரு கிளாரிட்டியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். மற்ற இணைவுகளையும் நம்ம கணக்கில் கொள்ளணும். ஆனா அதிவக்ரமாக இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, செவ்வாய், சனி. இப்ப இதுவே சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பலன்கள் மாறும். அந்த சனியினுடைய தாக்கம் சூரியனுக்கு உண்டு. ஆகவே கடுமையான விளைவுகளை சூரியன் செய்வார் தன்னுடைய திசையில அப்படிங்கிறத எடுத்துட்டு போகலாம். சரி, இதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நீசமாய் கோளும் வக்ரம். நீசமா ஒரு கோள் இருக்கலாம் ஒரு ஜாதகத்துல, அதுக்காக அது நீச பலனை செய்வதில்லை. அதுக்கு தான் நீசபங்க ராஜயோகம்னு பல பரிணாமங்கள்ல நம்ம சொல்றோம். அதே சமயம் வக்ரமாய் நீசமாய் கோளும் வக்ரம் நிலையிலில் நிற்கும் காளி ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும். அப்படி ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அந்த பலனை கூட அவங்க அடையலாம். சூட்சமம் அறிந்து மற்ற சுபர் நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வக்ரம் அடைவதால் மட்டும் அவை கெடுபலன்களையோ அல்லது ரிட்ரீவா இருக்கும், ரிவர்ஸ்ல வருது, பின்னாடி பின்னோக்கி வருகிறது, இந்த இந்த பிம்பங்கள் எல்லாம் கிடையாது. அந்த கிரகங்கள் அங்க இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தை இல்லாமல் தன் நிலை மாற்றி செய்கிறது. அதாவது வக்ரகங்கள் தன் நிலையை மாற்றிக்கொள்கிறது அந்த இடத்துல, அது அப்படியே அந்த பலன்களை செய்வதில்லை. அதே மாதிரி மிகப்பெரிய இம்பாக்டையும் அது கொடுக்க போறது கிடையாது. இதுல இன்னொன்று ஜென்ரலா பார்த்தீங்கன்னா, பாவ கிரகங்கள் என்று வர்ணிக்கக்கூடிய சூரியனோ செவ்வாயோ வக்ரம் அடைவது நன்மையை தரும். குறிப்பா ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தான பலத்தை கொண்டிருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் வக்ரம் அடைவது நன்மை. அதே போன்று நீசமாக இருக்கக்கூடிய, ரொம்ப பகையாகவும் நீசமாக, குறிப்பாக நீசமாக இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் உறுதியாக வக்ரம் அடைந்து விடக்கூடாது. இந்த ஒரு லாஜிக் மட்டும் வச்சுக்கோங்க. உதாரண ஜாதகங்களோட இந்த வக்ர கிரகத்தை பற்றின பிரீஃப் எக்ஸ்பிளனேஷனை நம்ம பின்னாடி ஃபர்தராக கண்டிப்பாக ஒவ்வொன்றா பார்ப்போம். இதுவரை கந்தனடிமை சேனலை ஆதரவு தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமது நேயர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.